Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. யோசுவா புஸ்தகம் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதில்லை. Joshua, no one will be able to defeat you as long as you live. I will be with you as I was with Moses. I will always be with you. I will never abandon you. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஜோஷுவா சாப்டர் ஒன் வெர்ஸ் ஃபைவ்ல கர்த்தர் அழகாக நம்மளோட பேசுகிறார். நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன், உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. மோசேயோடு இருந்த மனுஷனுக்காக தான் கர்த்தர் இந்த காரியங்களை கர்த்தர் செய்கிறார். ஆண்டவருடைய நாமத்திற்காக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், நீங்கள் உங்களுடைய ஒர்க்கில் இருக்கும்போது உங்களுடைய மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டிருங்க. நீங்கள் பிஸ்னஸில் இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு அகேன்ஸ்டாக செயல்படாதீங்க. ஒருவேளை அவங்க பலவீனமாக இருக்கலாம், அதை பெருசுப்படுத்தாதீங்க. அவங்க சுகவீனமாக இருக்கலாம், அதை பெருசுப்படுத்தாதீங்க. உண்மையாக மோசேயோடு கூட இந்த மனுஷன் இருந்தார் யோசுவா. அதனால்தான் I was with Moses, நான் மோசேயோடு கூட இருந்தது போல் உனக்கு கூட இருப்பேன், I will be with you அப்படின்னு சொல்கிறேன். இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் டீச்சர்ஸை, உங்கள் ஸ்டாஃபுங்களா அவங்களுக்கு முன்னாடி உண்மையாக இருங்க, உத்தமமாக இருங்க, நல்லா நடந்துக்கோங்க. ஆசீர்வாதம் உங்களுக்குள்ளே இருக்கும். உங்களோட உடன் ஊழியர்களா, சீனியர் ஸ்டாஃபை, சீனியர் ஊழியர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு முன்னாடி உண்மையாக இருங்க, ஒழுக்கமாக இருங்க. அவங்களுக்கு அகேன்ஸ்டாக பேசாதீங்க. ஒருவேளை குறைகள் இருக்கலாம். நீங்கள் எந்த சர்ச்சைக்கு போனாலும் சரி, அந்த சர்ச்சு பாஸ்டரை குறித்து மற்றவர்கள்ட்ட கீழே பேசாதீங்க. அந்த ஊழியக்காரை குறித்து, அந்த குடும்பங்களை குறித்து அசிங்கமாக பேசாதீங்க. ஒருவேளை உங்களுடைய பேரண்ட்ஸாக இருக்கலாம், உங்கள் ரிலேஷனாக இருக்கலாம், அவங்கள பற்றி கேவலப்படுத்த வேண்டாம். ஒருவேளை இதுக்கு முன்னாடி அப்படி இருந்திருந்தால் பரவாயில்ல, இதுக்கப்புறம் உங்களை மாற்றிக்கோங்க. ஆண்டவர் உங்களோட கூட இருக்கணும்னு நினச்சா, உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்யணும்னு நினச்சா, நீங்கள் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். மோசேயோடு கூட இருந்தது போல் உன்னோட கூட இருப்பேன் என்று சொன்னார். இருக்கிறேன் அப்படின்னு வாக்கு பண்ணினவர் கர்த்தர் இந்த யோசுவா கூட இருக்கிறதுனால தான் சூரியன் உடனே கீழ்ப்படிஞ்சிச்சு, யோர்தான் நதி கீழ்ப்படிஞ்சது. அங்கே இருக்கிற ராஜாக்களெல்லாம் பயந்து நடுங்கினாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவதற்காக நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், தேவனுடைய சித்தத்துக்கும் சத்தத்துக்கும் ரொம்ப கவனமாக இருந்து ஆசீர்வாதத்தை சுமந்து கொள்ளுங்க. அந்த கிருபையின் கரம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை உண்டாக்கும், மிகப்பெரிய அற்புதத்தை உண்டாக்கும், அதிசயத்தை உண்டாக்கும்.
நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன். ஆண்டவருடைய நாமத்திற்காக கீழ்ப்படியணும்னு நினச்சி உண்மையை உத்தமமாக ஓடுகிற எத்தனையோ பரிசுத்தவான்கள் இருக்கிறார்கள். அவர்களுடைய அண்டரில் இருந்த எத்தனையோ பேர் இன்றைக்கும் பெரிய லெவல் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. சகோதரர் டிஜிஎஸ் நகர் அங்கிளுடைய கூட இருந்த எத்தனையோ பேர் நல்லா ஷைன் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாய் உழைத்தாங்க, உண்மையாக இருந்தாங்க, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக மாறினாங்க. உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய முக்கியமான மூத்த ஊழியர்களுக்கு கீழ்ப்படிங்க, சொன்ன பேச்சு கேளுங்க. நீங்கள் எந்த சபையில் போனாலும் பரவாயில்ல, இல்லை நீங்கள் எங்கே வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படிங்க. அவங்க ஒரு வேளை உட்காந்துட்டு உங்களை வேலை வாங்கலாம், தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் செய்யுங்க. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸ்லேயா இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு கடையில் ஒர்க் பண்ணிருக்கீங்களா, இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிருக்கீங்களா, ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணுறீங்களா, ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்களா, இல்லை வேறு ஏதாவது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிருக்கீங்களா, எதுவானா இருக்கட்டுங்க, யாரும் எதிர்த்து பேசாதீங்க. ஒரு இடத்துல கூட யோசுவா மோசேவை எதிர்த்து பேசலை. அதனால தான் நான் மோசேயோட கூட இருந்த போல உனக்கு கூட இருப்பேன்னு சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணினார். அந்த தெய்வம் அற்புதமாக ஆசீர்வாதத்தை கர்த்தர் ஊற்றினார். உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், இயேசுவின் நாமத்தினால ஒழுக்கமாக இருந்தால், இந்த வார்த்தையின் பிரகாரம் கரெக்டாக நடந்தால், நீ உயிரோடுக்கு நாளெல்லாம் ஒருவனுக்குமாக எதிர்த்து நிற்பதில்லை, என் மோசேயோட போல ஒன்று இருப்பேன், நான் உன்னை விட்டு எழுதும் உன்னை கைவிடுவேன்னு சொன்னேன்.
இயேசு மூல பிதாவே, ஆமென்.
தெய்வம் உயிரோடு தான் இருக்கிறார். உன்னோடும் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னோடும் இருப்பேன். ம் கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. I will be with you as I was Moses. ஆமாம், I will be with you as I was Moses. இதுதான் இன்றைக்கி வார்த்தையே. நான் மோசேயோடு இருந்தப்போ உன்னோடு இருப்பேன். I will be with you as I was Moses. இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் உங்கள் கூட என் கூட இருக்கணும். அதுக்கு ஒழுக்கமாக இருப்போம். கர்த்தர் சத்துக்கு சத்துக்கு செவி கொடுப்போம். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அப்பா, இந்த வார்த்தை மூலமாக ஆசீர்வதியும் பெரிய காட்சியும் சமம் உண்டாகட்டும். இயேசு மலப்பிதாவே, ஆமென், ஆமென்.